Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டிப்பர் வந்து சேலம் டைப் டிப்பரு. டிப்பர் வந்து புதுசாக செஞ்சு சேல்ஸுக்காக வச்சுருக்குறாங்க பாருங்கள். டிப்பரோட சேஸெல்லாம் செக் பண்ணிக்கலாம் பாருங்கள். லாரி சேஸு நல்லா ஹெவியாக இருக்கும். நிறைய பேர் லாரி சேஸ் வேணும், ஹெவியான சேஸ் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். கட்டெல்லாம் பாருங்கள், நல்லா ஹெவி கட்டு. வெயிட்டுக்கெலாம் ஒன்றும் பிரச்சனை வராது, நல்லா தாங்கும். சேனல் பாருங்கள், மெயினாக 20 குறுக்கு சேனல் இருக்குது. 20 குறுக்கு சேனல். கீழே வந்து டைமண்ட் ஷீட் போட்டிருக்காங்க. டைமண்ட் ஷீட் திக்னஸ் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதனால் நல்லா திக்னஸாகவும் இருக்கும். டைமண்ட் ஷீட் டிப்பர் அப்படிங்கிறதுனால நல்லா தெளிவாகவும் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டிப்பரோ வண்டியோ டிராக்டரோ இப்போ Tata Ace pickup Dost ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேனலில் போடணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் ப்ரமோட் பண்ணி கொடுப்போம். சேனலில் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிறத மட்டும் எடுத்து பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் வந்து டபுள் டோர் டிப்பர் பாருங்கள். கீழே பாருங்கள், டைமண்ட் ஷீட்டு. அதனால் டைமண்ட் ஷீட் திக்னஸுக்கு என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். டிப்பர் நல்லா தெளிவாக தான் இருக்கும். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டிப்பரோட டயரெல்லாம் பாருங்கள். எப்போவுமே டயர் வந்து சப்போர்ட்டுக்கு தான் கொடுப்பாங்க, புது டயர் போட்டு கொடுக்க மாட்டாங்க. டிப்பர் மட்டும்தான் புதுசை தவிர டயரெல்லாம் பழசு தான். டிப்பர் நல்லா ஹெவியாகவே இருக்குது. ஒரு 90 பாயிண்ட் டிப்பர் தான் இது. ஒரு யூனிட் கிடையாது. நிறைய பேர் ஒரு யூனிட் வேணும்னு நினைக்கிறாங்க. ஒரு யூனிட் டிப்பர் ஒன்று 2 லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கிறேன். அது வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த டிப்பரோட வெயிட்டு 2 டன்னு வெயிட் வருது. ஹெவியாக வேணுன்றவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். வந்து பாருங்கள், நேரில் வந்து பாருங்கள். டிப்பரோட திக்னஸ் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். Salem type tipper, double door tipper. நல்லா கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. டயர் மட்டும்தான் பழசுங்க பாருங்கள். சேனலும் 20 குறுக்கு சேனல் இருக்குது. Diamond sheet thickness. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பரோட ரேட்டு 1,65,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். பாருங்கள், டிப்பர் வந்து நீங்கள் செக் பண்ணி ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டேங்க்கு, water tank, tipper, rotator, கலப்பை, டிராக்டரு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடி நீங்கள் கால் பண்ணிட்டு வந்தால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். இன்சைடு பாருங்கள், டிப்பர் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். டிப்பர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டியும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். வாடகை உங்களுக்கு தான். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் ஹெவியான டிப்பர் குறைஞ்ச ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.